கார்த்திகை மாதம் சோமவார விரதத்தினுடைய சிறப்புகளை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக சோமன் அப்படின்னா சந்திரன் அப்படின்னு அர்த்தம். இந்த கார்த்திகை மாதத்தில் ஏன் இந்த சோமவார விரதம் ரொம்ப விசேஷமாக கருதப்படுது அப்படின்னா, ஒவ்வொருத்தங்களுக்குமே புத்தி, அதாவது சிந்தனை, மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய மனோகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னா சந்திரன். இந்த சந்திர பகவான் விருச்சக ராசியில் நீச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகமாக இயங்கக்கூடியவர். அதனால் இந்த கார்த்திகை மாதம் விருச்சக மாதமாகவே இருக்கிறதுனால அங்கே இயல்பிலேயே சந்திரனுடைய அனுகிரகம்ங்கிறது குறைவு அப்படிங்கிறதுனால மனதில் ஒரு பயம், ஒரு கவலை, ஒரு சஞ்சலம் அப்படிங்கிறது பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே நேரத்தில் ஏ ஏதாவது ஒரு நிகழ்வை பற்றிய கவலைகளை அவங்க கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறதும் இந்த மாதத்தினுடைய தன்மை. சரி, இந்த தன்மையை இந்த மாதம் சரி செய்யுமா அப்படின்னா கட்டாயம் சரி செய்யும். அந்த சரி செய்வதற்காக தான் திங்கட்கிழமை அந்த மனோகாரகனான் சந்திரனுடைய அந்த தன்மைகளை நம்ம நல்லபடியாக அந்த சந்திரனுடைய வலிமை சிறப்பாக இருந்தால்தான் நமக்கு மனசுங்கிறது ஒரு நிலையில் இருக்கும். அப்படி ஒரு நிலையோடு நம்ம ஒரு செயலை செய்யும் போது தான் நமக்கு நற்பலன்கள் கிடைக்கும். அந்த ஒரு நிலைப்படுத்தி ஒரு செயலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதே இந்த திங்கட்கிழமை சோமவார விரதம். ஏன்னா மற்ற நாட்களில் இந்த சந்திரன் நீச்சம் பெற்றாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த கார்த்திகை மாதம் விருச்சக மாதமாகவே இருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள் அந்த மனசுங்கிறது அலைபாயும். அதை சரி செய்வதற்கு தான் இந்த சோமவார விரதத்தை கடைபிடிக்கணும்.